மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
புஷ்பா பாத்து வாமா, மெதுவா வா. நீ வாட்டு டங்கு டங்கு நடக்கூடாதுமா, பழைய மாதிரி மெல்லமா வா. என்ன ஏதுன்னு பாக்குறவங்க கூட நீ வாட்டுக்கு எப்பயும் போல தெரியாம வா. ஆ சரிங்க தே, மெதுவா தான் வரேன்.
மதினி, இனிமேல் உங்களுக்கு ராஜ மரியாதை இந்த வீட்டுல. என்ஜாய் பண்ணுங்க.
ஏ பாருமே, மதினிக்கு சேர் எடுத்துக்கு வந்து போடு. கீழே உட்காந்துல எந்திரிக்க முடியாது, கஷ்டமா இருக்கும் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு. சேர் எடுத்துக்கு வந்து போடு, நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துக்கு வரேன் போ. எத்த இருக்கட்டும் தே, இப்ப என்னங்க தே, கீழே உட்காரேன் தே எப்பயும் போல. நீ என்னம்மா கேன போல மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இப்ப நீ சும்மாவா இருக்க? என்ன ஏதுன்னு தெரியக்கூடாது, மயக்கம் வந்திருக்கு. இப்ப ஆஸ்பத்திரியில பாத்துட்டு வர வரைக்கும் அமைதியா இருமா. அந்த இடம்லாம் மடியக்கூடாது, வகுறு விகுறலாம். அமைதியா சேர்ல உட்காரு. அத்தை போய் உனக்கு நல்ல மாதுளை ஜூஸ் போட்டு எடுத்துக்கு வரேன், பேசாம இரு. ஏய் சேர் எடுத்து வந்து போறி பாருங்க. என்ன இந்த குந்தாணி அம்மா மருமகளை பயங்கரமா கவனிச்சுக்கிருக்காளே, என்ன ஆச்சு? வெளியில வரப்ப நல்லா தான் போனாளுங்க, வரையில என்னமோ அவளை முதலமைச்சர் எனக்கு கவனிச்சுக்கிருக்காளே பயங்கரமா, என்னன்னு தெரியலையே. ஏ என்னடியே, என்ன கூத்து நடந்துட்டு இருக்குங்க? என்ன நடக்குது? என்னமோ தாங்கிக்கிறீங்க மருமகளை பயங்கரமா, என்ன ஊசரிப்பு? கோயில் எல்லாத்தையும் போனீங்க போகும்போது இப்ப நம்ம வந்தனி உட்காராதன்ற நிக்காதன்ற சூஸ் கொண்டு வரேன்ற என்னங்கடியே ஒரே நடிப்பா நடிச்சிருக்கீங்க?
எப்பத்தா நீ வாட்டுக்கு விஷயம் தெரியாம பேசிக்கிருக்காத. அவங்க நம்ம வீட்டு மருமக. இந்த மாதிரி நேரத்துல அவங்க நம்ம நல்லா கவனிச்சுக்கிறணும். நீ வாட்டுல பேசிக்கிருப்ப நம்ம நாளும்.
என்னது அவ இந்த வீட்டு மருமகனா நான் யாருடியே? நான் தாண்டி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த மருமக, என்னையே கவனிக்க மாட்டேங்கிறீங்க. அதை என்ன அவன் கடைசியில வந்த மருமகன் மட்டும் அப்படி கவனிச்சுக்கிறீங்க? கெத்த நீங்க வாட்டுக்கு எது விஷயம் தெரியாம பேசிக்காதீங்க கெத்த. அந்த பிள்ளைக்கு நீ கிருகிருப்பு வந்து மயக்கம் வந்துருச்சு. அவங்க வீட்டுக்கு போறப்ப மாலினி வீட்டுக்கு போனப்ப என்ன ஏதுன்னு தெரியல, எது நல்ல விஷயமா இருக்கும் வைக்கும். நீங்க வாட்டுக்கு என்ன வாயை வைக்காம பேசாம இருங்க. ஆஸ்பத்திரி கூட்டு போய் செக் பண்ற வரைக்கும் கொஞ்சம் கோளாறா இருக்கணும். ஓஹோ, கதை அப்படியா போய்க்கிருக்கு? இது எப்ப நடந்துச்சு?
எப்பத்தா அது நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியாது. மயக்கம் வந்திருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு, இதா இருக்குன்னு சொல்றாங்க, கிருகிருன்னு வருதுன்றாங்க. ஆஸ்பத்திரியில போய் பாத்துட்டு வரணும். இருந்தாலும் அம்மா அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க. நீ வேற சும்மா இரு.
எத்த விடுங்கத்த, என்ன ஏதுன்னு தெரியாம எதுக்கு தேவையில்லாம நீங்க வேற ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிருக்கீங்க? போய் அம்மா ஆஸ்பத்திரியில பாத்துட்டு வருவாங்க இருக்கட்டும் நான் சும்மா கீழே எப்பயும் போல உட்காருங்க. இங்க வாருமா புஷ்பா, இந்த விஷயத்துல உன் பேச்ச நான் கேட்கவே மாட்டேன். நீ தான் என் பேச்ச கேட்கணும், சொல்றது புரியுதா? நீ இவ்வளவு நேரம் நிக்கிறதே தப்பு. ஃபர்ஸ்ட் சேர்ல உட்காரு, எடுத்து பாடி சேர. நீ என்ன நின்னுட்டே இருக்க? போடி எங்கிட்டு.
இதோ வந்துட்டேன்.
அடாடா, சீமை இல்லாத மருமக என்ன என்ன விஷயம்டே தெரியல. அது கூட இந்த குந்தாணி அலப்பற தாங்க முடியலடி அம்மா. என்ன ஆட்டம் போடுறா? இது குழந்தை கன்ஃபார்மா சொல்லிட்டாங்கன்னா அப்படித்தேன் போல. வீட்டத்துக்கு வாசல்ல வச்சிருவாவோல, வாசலத்துக்கு வீட்டுல வச்சிருவாவோல. சீமை இல்லாத மருமகளை கண்ட போவ.
மதினி வாங்க மதினி, சேர்ல உட்காருங்க.
இங்க புஷ்பா, நான் போய் அத்தை ஜூஸ் எடுத்துக்கு வர வரைக்கும் இங்கனக்குள்ளேயே அமைதியா உட்காந்துருக்கணும் பாத்துக்க. எங்கேயும் நகரக்கூடாது. பரமே மதினி பாத்துக்கடி, கூட பேசிக்கிறேன். நான் போய் ஜூஸ் எடுத்துக்கு வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்துல. ஆ சரிங்க, இங்கேயே உட்காந்துருக்கேன். ஆமாடி, நல்லா இப்படி ஆள் தானே வேணும்னு நினைக்கிறேன் அந்த குட்டிச்சி. இந்த மாதிரி ஒரு அடிமை கிடைக்குமா எங்கனாலும்? இப்படி தாங்கணும் தானே எதிர்பார்த்துருக்கா. அவளுக்கு ஏத்த மாதிரி இவளும் ஜாய் கொடுத்த மாதிரி ஆடுறா பாரு. நடக்கட்டும் நடக்கட்டும், எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம். ஏண்டி அம்மா பரமே, நானும் இந்த வீட்டு மருமக தானேடி, என்னையும் கொஞ்சம் கவனிக்கடி. அவளுக்கு மட்டும் ஜூஸ் எடுக்க போறவங்க ஆத்தா, நீயும் எனக்கு ஜூஸ் எடுத்துக்கோ ஓடு.
சரி அப்பத்தா, உனக்கு போய் நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஆனா எங்க அம்மா வந்து வீட்டு மருமக தானே, அவங்களுக்கு நீவே ஜூஸ் எடுத்துட்டு வரியா?
ஏண்டியே நான் போய் ஜூஸ் எடுத்துக்கு வாடினா நீ என்கிட்ட எகத்தாளம் பேசிக்க எகத்தாளம். அதாண்டியே உனக்கும் உங்க ஆத்தாளுக்கும் அரிஞ்சு வேப்பஞ்சினே வேற ஆறு காசுக்கு மூணு தோசைன்னு போ போ தெரியும் அப்படி தாங்குறீங்கடி அவளை அந்த குட்டச்சியை உள்ளங்கையில வச்சுக்கிட்டே. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு நானும் பார்த்துட்டேண்டி இருக்கேன். அவளுக்கு ஜூஸ் போட்டு தருவீங்க, எனக்கு போட்டு தர மாட்டீங்களாங்க? ஐயோ நம்ம வேற சரியாவே சாப்பிடல. இந்த கல்யாண விஷயத்துல யோசிச்சு யோசிச்சு டென்ஷன்லயே சரியா சாப்பிடாம ப்ரெஷர் கிஷர் கம்மியாகி மயக்கம் வந்துச்சா என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த குந்தாணி பொம்பளை வேற நம்ம மாசமா இருக்கணும்னு நினைச்சு நம்மள தள்ளதிக்கு வச்சு ஆடிக்கிருக்கா. ஆடி என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே. ஒருவேளை உண்மையிலே மாசமா இருந்தா சந்தோஷமா இருக்கும். நம்ம ராணி மாதிரி கவனிப்பாளுக இந்த வீட்டுல மாத்தி மாத்தி ஜாலியா இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னு தெரியலையே. ஆஸ்பத்திரிக்கு போனாலே நம்மளோட மண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறும். என்னங்கடி, மாலினி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன வந்தீங்க?
இப்பதான் எலிப்பாட்டி வந்தோம்.
அது சரி, என்னவா இந்த பொண்ணு நம்ம தலையை குனிஞ்சுக்கே நம்ம கனவு வீட்டுக்கு இருக்காளே, என்ன விஷயம்?
அதுவா, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு எலிப்பாட்டி. இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல, இனிமேதான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். மாலினி அக்கா வீட்டுக்கு போயிருந்தோமா, அங்க போன இடத்துல திடீர்னு மதினிக்கு கிருகிருன்னு வந்து மயக்கம் மயக்கம் வர மாதிரி வருதுன்னு சொல்லிட்டாங்க.
என்னடி சொல்ற, மயக்கம் வந்துருச்சுன்ற அப்புறம் நல்ல விஷயம் இருக்கு. மயக்கம் வந்தா ஆஸ்பத்திரியில போய் உடனே பார்க்கணும்டி. பிரஷர் கிஷர் தூக்கி வாரி போட்டு போகுதுடி. சந்தோஷமான விஷயம் இருக்கு, மென்டலுக்கு இருக்கி.
ஐயோ எலிப்பாட்டி, இது அந்த மயக்கம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க அம்மா. அதனால ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கணும்னு இருக்காங்க. ஜூஸ் போட போயிருக்காங்க மதினிக்கு. மதினி அதை வெக்கத்துல தலையை குனிஞ்சுக்கிருக்காங்க.
அந்த மயக்கமா? அது என்ன அந்த மயக்கம் அப்படின்னு என்னடி? இது ஒரு லூசு, இது ஒரு லூசு புள்ள பத்தி பேரம்பத்தி எடுத்துருச்சு. அந்த மயக்கம்ன்றா நேத்து பிறந்த மொட்டை, இதுக்கு ஒண்ணும் புரியாம அந்த மயக்கமா என்னன்னு கேக்குது. இதெல்லாம் என்ன ஆளோ தெரியல.
ஐயோ எலி பாட்டி, என்ன பாட்டி உனக்கு, நீ எல்லாம் இவ்வளவு பெரிய ஆளா இருக்க, இது கூட தெரியாதா உனக்கு? அம்மா மதினி கன்சீவா இருப்பாங்களோ என்னமோன்னு சொல்லி நினைக்கிறாங்க மயக்கம் வந்ததுனால. அதனால கூட்டு போய் செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அந்த மயக்கமா? Super super. நான் ஏதோ நோய் வாய்ப்பட்ட மயக்கம்னு நினைச்சிட்டேன். இந்த மயக்கமா? அப்படி சொல்லு. அதே உன் மூஞ்சில தேசசா மாறி இருக்கா. அடியே புஷ்பா, கலக்குறடி, வாழ்த்துக்கள்டி. ஆமா, நீ எல்லாம் ஒரு லேட் புக்கப்பு, இதுக்கு வேற பெருமை வேற. எனக்கு எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி பேசுந்த கிழவி. சம்மந்தி, நீங்க கொள்ளு பாட்டியா ஆகிட்டீங்க போல இருக்கு. உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
எலி பாட்டி ஆல்ரெடி எங்க அப்பத்தா லொல்லு பாட்டியாத்தே இருக்கு, நீ கொள்ளு பாட்டியா வேற மாறிடுமா?
புஷ்பாமா, இந்தாம்மா அந்த ஜூஸை குடிமா. யாத்தத்தே புஷ்பா அம்மா வைக்கலாம் இந்த குந்தாணிக்கு. புஷ்பா புஷ்பா என்னம்மா தலையை கண்டுக்கே இருக்க, கனவா? சரி சரி, முதல்ல ஜூஸை குடி, கனவு நினைவாகிட்டு வந்துருவோம், ஆஸ்பத்திரிக்கு போய் குடிமா. அடியே ஓ மருமக ரொம்ப நேரமா தலையை கவுந்து கனவு தாண்டி கொண்டு இருக்கா, நாங்க பேசுறது கூட காதுல வாங்காம. ஆ அத்தை ஒண்ணும் இல்ல அத்தை, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன் அத்தை, டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி. அதான் நல்ல விஷயமாத்தையும் சொல்லுவாங்க, நீ அதை பத்திலாம் ஒன்னும் யோசிக்காத, நீ கொடுக்குற ஜூஸை மட்டும் குடி. அத்தை என்னென்ன கொடுக்குறோம் அதை பூரா வாங்கி தின்னுட்டே இருக்கணும், புரியுதா இனிமேலு? அவன் கதையை யோசிச்சிருக்கா, இதே நல்லா கிடைச்சிடா வாய்ப்பு, நமக்கு அடிமை சிக்குனா உன்னை எப்படிலாம் வேலை வாங்கணும்னு யோசிச்சு உட்காந்துருக்கா. நீ மட்டும் எனக்கு கொண்டு போய் ஜூஸை குடிச்சுட்டு இருந்தா இதான தாங்கி நிக்கிறத.
ஏம்மா என்னம்மா உன் மருமகளுக்கு மட்டும் ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்க, எனக்கு கொஞ்சம் கொண்டு வந்திருக்கலாம்லம்மா, நானும் தானம்மா நடந்து வந்தேன்.
ஏ பரமே, நீ ஒண்ணும் கவலைப்படாதடி, கல்யாணம் முடியட்டும், உனக்கும் ஒரு மூணு மாசத்துல இந்த மாதிரி விருந்தாமல்லாம் பயங்கரமா நடக்கும் டி. Don't worry.
எலிப்பாட்டியே சும்மா பேசாம இரு, நீ வேற. நீங்க கொடுக்குற ஒரு இத்து போன ஜூஸுக்காண்டி நான் போய் கல்யாணம் பண்ணிக்கணுமா சீக்கிரமா? உங்க ஜூஸ் வேணா ஒண்ணு வேணா போங்க அங்கிட்டு.
அதானே குட்டச்சிக்கு கிடைச்ச மாமியா குந்தாணி நல்லவளா இருக்க தாங்குறா. இந்த பரம்புக்கு கிடைக்க போற மாமியா தாங்குவாளா? தூக்கி போட்டு வீங்குவா, நல்லா வீங்குற வரைக்கும் எத்துவா நாளத்து. அவனை சூசு போட்டு இருந்தா குடிமானா சொல்ல போறா. மாசமா இருந்தா கூட எந்திரிச்சு வேலையை செய்திடுவா. அதுக்கு என்னத்த செய்யறது? அவங்க கவனிக்காருன்னா போறாங்க. என் மகனை நான் கவனிக்காமையா விட்டுருவேன் நானு? அதெல்லாம் தாங்கத்தையும் செய்வேன், நான் கவனிக்கையும் செய்வேன். சரிடி, ஆஸ்பத்திரிக்கு எப்ப கிளம்புறீங்க? வாங்கடி எல்லாரும் கிளம்புவோம். எலிப்பாட்டி, அதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப ஜூஸ் ஓடுறப்ப எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த கல்பனாக்கா சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் மூணு மாசத்துக்கு அலையாதீங்கம்மா, அப்படி ஏதாவது தெரியுது உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் அலையாம ஒரு மாசம் வீட்லயே கூட இருங்க, இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் டாக்டர்கிட்ட காட்டுங்கன்றாங்க. இப்ப நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனா பஸ்ல போகணும், ஆட்டோல போகணும், எதுலையாவது போகணும். அந்த டிராவல் பண்ணா கூட ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுன்றாங்க. அதையும் யோசிச்சிருக்கேன். ஒரு ஒரு மாசம் நல்ல உள்ளதா கொடுத்து நல்லா கவனிச்சுக்கிட்டு அப்புறம் கூட போவோம். பண்ண அவசரம் இப்பதானே ஒரு மாதிரி மயக்கமா வந்திருக்கு, கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகிக்கிறட்டும், அப்புறம் போவோம். அது சரிடி, நீ சொல்றது வாஸ்தவங்க. அப்புறம் எப்படி உறுதி செஞ்சுக்கிறது? இது அவனது உறுதி செய்யறா, அவ உறுதி செய்யாம அவளுக்கு இப்ப தொண்டு தான் பண்ணி திருவா மருமகளுக்கு. உங்களுக்கு என்ன செஞ்சா செஞ்சுட்டு போறா விடுங்க. இங்க பாருங்க பத்தா, எங்க அத்தை என்னை கவனிக்கிறாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம இவ்வளவு பொறாமப்படுறீங்க நீங்க? சும்மா அவளை கவனிக்கிறா கவனிக்கிறான்றீங்க. எங்க அத்தை என்னை கவனிக்கிறாங்க, அவங்க நான் பேர பிள்ளை பெத்து கொடுக்குறேன், கவனிப்பாங்க. உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க எங்க அத்தையை கவனிக்கலன்னு இருக்காண்டி எங்க அத்தை என்னை கவனிக்காம இருப்பாங்களா? ஆமாடி, உனைய பார்த்து போறாம வர்றாங்களா? போறாம அந்த குட்டச்சியை பார்த்து நாள்ல அனுபவிடி அனுபவி. உனக்கு கிடைச்சது அடிமைகள் ரெண்டுமே சூப்பரான அடிமைகள். நாத்தனான்ற ஒரு அடிமை, மாமியான்ற ஒரு அடிமை. உன்னைய மாதிரி ஊர்ல யாருனாலும் வாக்கிமா எங்கனாலும். ஏய் சம்மந்தி கிடக்குறாங்கடி. அவங்க எனக்குனாலும் சேர்த்து உன்னை டேப் இருக்காரு மாதிரி என்றாலும் உளறிட்டே இருப்பாங்க. அதை விடுங்க. ஏண்டி உனக்கு தள்ளி போயிருக்காடி நாளே? தள்ளி போயிருக்குன்னு என்ன சொல்றீங்க? என்ன தள்ளி போயிருக்கு? வெள்ளக்கத்தடி குடும்பம். ஏண்டி மென்சஸ் வராம தள்ளி போயிருக்காடி? தெரியல பாட்டி, நான் எழுதி வைக்கல, எனக்கு சரியா தெரியல, எப்ப வருதுன்னு சொல்லி என்னன்னு தெரியலையே. என்னாங்கடி பிள்ளைங்க நீ இப்படி இருக்கீங்க? ஒரு காலண்டர்ல குறிச்சு வச்சா செஞ்சோம், அம்பிட்டு கூறு வாரும் இல்ல. என்னதே இப்ப இருக்க பிள்ளைய படிக்கிறீங்களா எழுதுறீங்களா ஒண்ணும் புரியலடி. எங்க காலத்துல நாங்க நாளை கணக்கு பண்றதுக்கு என்ன செய்வோம் தெரியுமா? இந்த சுண்டக்கல்ல பட்டாணி கலர் வருவாரு, அதை எடுத்து டெய்லி என்னைக்கு நாங்க வீட்டுக்கு வழக்காகிறோமோ அன்னையில இருந்து என்ன செய்வோம் தெரியுமா? ஒன்னு நான் எடுத்து ஒரு பாட்டில போட்டுக்கே வரும் இப்படி டெய்லியும். அப்படின்னா எத்தனை நாள் திரும்ப எங்களுக்கு விளக்கு வருதுன்னு கண்டுபிடிச்சு போடுவோம். நாங்களாம் படிக்காத காலத்துலயே அப்படிலாம் செஞ்சுட்டு இருந்தோம். நீ இந்த காலத்துல செல்லு என்னமோ அலார வைக்கிறீங்க, அந்த காலண்டர் இருக்கு, இம்புட்டு இருக்கு, எழுதி வைக்கிறேன்னு சொல்லிக்கிருக்க. என்ன இல்லையே போங்கடி. என்ன பாட்டி சொல்றீங்க? சுண்டல் பட்டாணி வச்சு கணக்கு போடுவீங்களா? ஆமாடி, நாங்களாம் அப்படித்தான். கணக்கு பண்றதுக்கு பதிலா அந்த மாதிரி எடுத்து ஒண்ணுனா போட்டு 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 வச்சுக்கோருவோம். அதே மாதிரி இப்போ ஓம் சரவண பவ சொல்றோம், ஸ்ரீராம ஜெய சொல்றோம் நூத்தி எட்டு தடவை. இப்படி ஏதாவது சொன்னோம்னா கூட ஒரு பயிர்கள் எடுத்து வச்சுக்கிட்டு ஒண்ணுனா சொல்லிக்கே போட்டுக்கே வருவோம். அப்ப மொத்தமா நூத்தி எட்டு பயிர் எண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது சொல்லிக்கிட்டே நம்ம வாட்டு கண்ணு மூடி போட்டுக்கே இருக்கலாம். ஜெபமாலாம் வச்சு என்றாங்கல்ல, அது மாதிரி நாங்க அந்த மாதிரி செய்வோம். முடி
எலிப்பாட்டி சூப்பர் ஐடியா வச்சிருக்கியே, பிரமாதம்.
சரி எப்படியோ இருக்கட்டும், நாள் தெரியாதுனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குனாலும் பார்ப்போம்மா. நீ கொஞ்சம் அழுங்காம வேலையெல்லாம் செய்யாத, எதுவும் செய்யாத. நீ சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, அதுதான் உன் வேலை. உனக்கு என்னென்ன கொண்டு வந்து அத்தை தரணும் அதை பூரா சாப்பிட்டுட்டே இருக்கணும் பார்த்துக்க. எது வேணாம்னு சொல்லக்கூடாது. அப்பதான் அந்த ஸ்டார்டிங்கில் கரு உருவாகுது, நல்லா ஸ்ட்ராங்காக உருவாகும், புரியுதா? அது வேணாம் இது வேணாம்னு சொல்லக்கூடாது. இதுக்கப்புறம் என் பேச்சத்தை நீ கேட்கணுமா? இவாரு கேனச்சிருக்கியே, உன் பேச்ச கேட்காம என்ன செய்ய போறா? இதுக்கு மேல அவளுக்கு கவனிக்கிறதுக்கு ஆள் வேணுமாக்கும்? எத்த நீங்க சும்மாதான் இருங்கத்த, அந்த பிள்ளைகிட்ட தானே பேசிக்கிருக்கேன். நீங்க எனக்கு அந்த பிள்ளைகிட்ட சும்மா முரமக்கார பிள்ளை மாதிரி வம்பிழுத்துட்டே இருக்கீங்க. சரிடி சரி, உன் மருமக நல்லபடியா கவனி. யார் என்ன சொல்ல போறா? ரெண்டு வாரம் கழிச்சு ஆஸ்பத்திரி கூட்டுக்கு போவோம், சரியா? உன் விருப்பப்படி நடக்கட்டும். என்னங்க வெளியே பார்க்குற சகோதர சகோதரிகளே, என் மருமகளுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கங்க. அப்புறம் சகோதரி செந்தில்குமார் ராஜேஸ்வரி அவங்களுக்கு விஷ் ஹாப்பி பர்த்டேங்க. நீங்க இன்றும் போல என்றும் சீரும் சிறப்புமா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஹாய் சவுந்தர் தீபலட்சுமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் இன்று கல்யாண நாள் கொண்டாடும் ஒரு சகோதரி விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க, அவங்க பேர் சொல்லலைங்க. உங்களுக்கும் எங்கள் விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இன்றும் போல என்றும் சந்தோஷமா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. ஓகேங்க, வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, மறக்காம கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.